ஒரு வாரம் ஆகுது, எங்க ஒளிஞ்சு போனானோ தெரியலையே. ஆட்டோ மட்டும் இங்க வந்து நிக்கு. சார், இவனை நம்பி ஆட்டோ வேற வாங்கி கொடுத்தாச்சு. எப்படிதான் எங்க அண்ணன் டியூ கட்ட போறானோ தெரியல. உங்க அப்பா ஒரேடியா செத்துட்டான்னு நினைக்கல. ஓனாண்டி, அவனை தேடாதல. சின்ன ஓனாண்டி. என் ஃப்ரெண்டு நெட்டவள்ளியை தேட கூட நான் போகல. இந்த ஓனாண்டி பையன் எங்க போனானே தெரியலையே. பெரிய ஓனாண்டி விளங்காதவன். பொறுப்பில்லாத ஆம்பளைக்கு வாக்கப்பட்டா இப்படிதான் புலம்பிக்கிட்டு இருக்கணும். நிம்மதியத்த வாழ்க்கை. சரி, இப்படி நிம்மதியத்தை கஞ்சி குடிக்கிறதுக்கு செத்து போயிருக்கலாம். சும்மா இருல ஓனாண்டி, அப்பா அப்பான்ட்டு அடக்கான். எங்க அண்ணன் எப்படிதான் டியூ கிட்ட போதோ தெரியல. பேசாம இந்த ஆட்டோவை வந்த விலைக்கு வித்துற வேண்டிதான். இவெல்லாம் பாலைவனத்துல போட்டு கொண்டிருக்கணும். இப்படியே ஃப்ரெண்ட்ஸோட போய் கூத்தடிப்பான். ஒரு வாரம் பிள்ளையும் பொண்டாட்டியும் இருக்கா சேத்தான்னு கூட பார்க்கல. நாசமா போறவன். பேசாம இவனை டைவர்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஆட்டோ இங்க தான் நிக்குதா? சுண்டல்மா, சுண்டல்மா.
சீடுபட்ட பையில நாசமா போறவனே, எங்க ஒளிஞ்சு போன? உனக்கெல்லாம் ஒரு குடும்பம் ஒரு கேடா. இன்னையோட நம்ம வாழ்க்கைய முடிச்சுக்கிடுவோம். இனிமே நீ எனக்கு தேவையில்லை. போ, இந்த வீட்டை விட்டு போயிரு. நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
சுண்டல்மா, என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாத. என்னைய ரெண்டு பேர் கடத்தி வச்சுட்டானுவ. நான் கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கேன். அவனுங்களா தான் என்னை அனுப்பி விட்டானுவ.
கதை விடாத பிராடுக்கார நாய. எங்கேயோ குடிச்சிட்டு ஒரு வாரம் மட்டை ஆயிட்டு இப்ப வந்து இப்படி போய் சொல்லுத.
நம்ம பிள்ளை மேல சத்தியம் சுண்டல்மா, நிஜமாலுமே ரெண்டு பேர் பிடிச்சிட்டு போயிட்டானுவ. அது மட்டும் இல்லாம என்னைய பழையபடி பாலைவனத்துக்குலாம் அனுப்பணும்னு சொல்லிட்டு இருந்தானுவ. எம்மாடி கையில காலில் விழுந்து என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எனக்கு தேடும் விட்டுருங்க வச்சிருங்கன்னு கெஞ்சி கூத்தாடி இந்த வாழ்க்கையை நான் திருப்பி எடுத்திருக்கேன். எம்மா, இனி எக்காரத்தை கொண்டு உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். இனிமேல் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க சுண்டல்மா, சத்தியம்.
குடிச்சிருக்கியா? குடிச்சிட்டு உளருதியா?
ஐயோ கடவுளே, நானே கஷ்டப்பட்டு தப்பிச்சு பழச்சி வந்திருக்க, குடிச்சிருக்கியாங்க. இனிமேல் சத்தியமா அந்த பாட்டில் தொடவும் மாட்டேன், எந்த பயலவு கூடயும் சேர மாட்டேன். என்னைய நம்பு சுண்டல்மா. இனி கரெக்டாக ஆட்டோ ஓட்டி நம்ம கடனெல்லாம் அடைச்சி உனக்கு நகையாக வாங்கி குமிக்க போறேன்.
நீ நகையெல்லாம் வாங்கி குமிக்கிறது இருக்கட்டும், முதல்ல வீட்டுக்கு அரிசியை வாங்கி போடு.
ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்க சுண்டல்மா, கையில 10 பைசா இல்லை. நீ இன்னைக்கு ஏதாட்டும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துரு. நான் நாளையிலிருந்து ஒழுங்கா ஆட்டோ ஓட்டியிருந்தேம்மா.
நீ சொல்றது எதுவும் எனக்கு நம்புற மாதிரியே இல்ல. உனக்கு கடத்துனாங்கன்னு சொன்னா வா, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
சுண்டல்மா, கடத்தினது யாருன்னு தெரியாது. அவங்க எங்க பிடிச்சி வச்சாங்க, எங்க விட்டாங்க, எதுவுமே தெரியல. அதனால என்னன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? வேண்டாம், அதெல்லாம் விட்டுருவோம். இனிய நம்பு.
ஏதோ சொல்ற, நம்புற மாதிரியே இல்ல. ஆனா இனி ஒழுங்கா இருந்தா சரிதான். போ, போய் குளிச்சுட்டு வா.
தள்ளு தள்ளு, என் பிள்ளைய பார்த்து ஒரு வாரம் ஆயிட்டு. தங்கம், விக்ரமு, ராஜா, அப்பாவை தடனியாப்பா. வாப்பா அப்பா கிட்ட.
நீ செத்துட்டேன்னா அம்மா.
சொன்னா.
உங்க அம்மா எல்லாம் சொல்லுவா. சரி வா உள்ள போவோம். என்ன சுண்டல்மா இப்படிலாம் சொல்லியிருக்க?
ஆமா, நீ ஒரு வாரம் போயிட்டேனா அப்படிதானே நினைப்பாவ. சரிவா உள்ள.
நல்ல பொண்டாட்டிப்பா.
ஏட்டி, மீன் சுட்டது போதும், படபடன்னு வாயில அள்ளி போட்டு கிளம்புங்கட்டி. அவன் நெட்டவள்ளி என்ன கோலத்துல இருக்காளோ தெரியல.
முதல்ல நெட்டவள்ளி இந்த காட்டுல தான் இருக்காளான்னு கூட தெரியல, நம்ம பாட்டுக்கு தெரியுதான். ஏன் உள் மனசும் அவங்க தான் இருப்பான்னு தான் சொல்லுது. கொஞ்சம் தூரம் நடந்து எப்படியாவது தேடிடலாம்.
சரி சரி, சுட்ட மீனை கையில எடுத்துட்டு படபடன்னு நடங்க, உட்காந்து திங்கலாம் நேரம் இல்ல.
ஆமா, இந்த அக்கா சொல்றது கரெக்டு தான். நைட்டுக்குள்ள வீட்டுக்கு போகணும்.
சரி சரி, கிளம்பிடுவோம்.
ஆடா வருது, அப்ப இங்க ஆளுவ இருக்கு போலயே.
அப்ப கண்டிப்பா நெட்டவள்ளி இங்கதான் எங்கேயாட்டு பதுங்கி இருக்கணும்.
அவன் ஏன் பதுக்க போறா? அவன் இந்த ஆளோட ஆளுவெல்லாம் நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பா.
3 நாள் என்னட்டி வாழ முடியும்? 3 நாள் அவ யாருங்கிறத மத்தவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு அவ ஏதாவது பிரச்சனை எல்லாம் மாட்டி இருக்கணும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு ஓடி இருக்கணும்.
என்னக்கா பெரிய போலீஸ் கணக்கை நீட்டிட்டு இருக்கீங்க?
ஆமாட்டி, கண்டிப்பா இந்த ஊருல தான் இருக்கணும் டி. வா என்னன்னு போய் பாப்போம்.
ஒரு ஆளவளையும் காணோம். இவ அவ பேரை நெட்டவள்ளின்னு கொடுத்துருக்காள், இல்லை நயன்தாரா லட்சுமி மியானு ஜோதிகான்னு கொடுத்துருக்காளோ.
வேக வேகமா நடங்கட்டி.
ஏம்மா இந்த அக்கா இப்படி சொல்லி சொல்லி இந்த அக்கா தான் ஆமை குஞ்சு மாதிரி வருது மெதுவா.
படபட நடங்கட்டி, நின்னுட்டே இருக்காதீங்க.
ஏம்மா முன்னாடி போறீங்களா? ஏன் அம்மா எந்த நேரமும் குறை பேசிட்டே வரதப்பா சை.
சரிட்டி சரிட்டி, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள போன மட்டும் என் பிள்ளைகளும் ஒத்தையில கிடக்கு.
சரி தாய் போவோம். இன்னைக்கு இந்த நெட்டவள்ளி கிடைக்கலன்னா இந்த கூட்டங்கள்லாம் என்ன செய்ய காத்திருக்குனே தெரிலம்மா. இதுல நினைச்சாலே வயித்த கலக்குது.
ஏக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும் நினைக்கக்கா. இப்பவே மணி 3 ஆகுது. இன்னைக்கும் கிடைக்கலன்னா என்ன செய்ய?
அவளை கூட்டிட்டு தான் நம்ம வீட்டுக்கே போகணும். ஏட்டி உனக்கு என்ன, புருஷனோடு எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு கிடக்கிறதால உனக்கு இந்த காட்டுல நல்லா சுத்துறதுக்கு ஜாலியா இருக்கு போல. நாங்க பிள்ளைகள் குட்டியெல்லாம் விட்டு வந்திருக்கோம், இல்லாட்டி போக வேண்டாமா? என்னக்கா செய்ய முடியும், உங்க உயிர் தோழி தானே, நம்ம எல்லாருக்கும் தோழி தானே அவ, அவளை கூட்டிட்டு தான் போகணும்.
தோழி தோழின்னு இந்த காட்டை வச்சு நம்ம தோலை உரிச்சிடாம இருந்தா சரிதான். வாங்க நடப்போம்.
ஏன் அங்கே ஏதோ கும்பலா தெரியுது, ஏதோ கல்யாணமா கர்மாதியான்னு தெரில. பூவெல்லாம் போட்டு வச்சிருக்கு. காட்டுவாசி கல்யாணம் நினைக்க. வாங்க இப்போ என்னதையாவது தின்னுட்டு அங்கே உட்காருவோம்.
கல்யாணம் பாக்குற நிலைமையில நம்ம இருக்கோம். நெட்டவள்ளி நெட்டவள்ளின்னு கத்துங்கட்டி. நெட்டவள்ளி நெட்டவள்ளி, ஓ நெட்டவள்ளி
நெட்டவள்ளி கண்டிப்பா காட்டுவாசி எல்லாரும் நம்மள பிடிச்சு வச்சு பின்னி படல் எடுக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. என்ன ஆகுது கத்து உதவும் ஐயா அம்மாடியோ.
ஏன் நெட்டவள்ளியோய்.
நெட்டவள்ளி நெட்டவள்ளி.
சரி சரி, அந்த கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போவாங்க.
ஏ காட்டு முத்து, டக்கு தாலி எடுத்துக்கிட்டல, நேராவது. <laughs> மாங்கல்யம் தந்து நானேனா நமக்கெல்லாம் ஜீவாதான்.
நமக்கெல்லாம் ஜீவாவா? அது யாரு ஜீவா?
சீக்கிரம் தாலியை கட்டி, நேராவது சோறதுங்க போனோம்.
எம்ம இந்த சோத்துக்கு செத்த சூனியக்கார கிழவி இன்னைக்கு என் வாழ்க்கையை முடிச்சு விட்ருவா போலயே. ஏன் காட்டு முத்து என்னைய விட்டுரு சித்திரக்குள்ளா.
தாலியை காணோம், தகனம் சரியில்லை. தாலி எங்க போட்ட?
தாலி தீயில கறிக்கு அப்படின்னு நாசமா போட்டும். ஏன் விடு என்னைய.
சும்மா சொன்னேன், ஏன்டதான் இருக்கு.
ஏ கடவுளே, வாயை திறந்தா உலகமே தெரியுதே. சை,
தாலியை கட்டிட்டு வீட்டுக்கு கூட்டு போல. இனிமே உன் பஞ்சாதி அடிச்சு கொள்ளு. எவன் கேட்கான்னு பாக்க.
என்னது அடிச்சு கொள்ளணுமா? என் வந்து சூனியக்கார கிழவி இன்னைக்கு எனக்கு சமாதியை தோண்டிடுவா போலயே.
இல்ல இல்ல, இவ என்னுடைய இளவரசி, நான் இவளை நல்லா பாத்துக்கிடுவேன். எல்லாரும் டம் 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 பி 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 கத்துங்க. டம் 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 B B B B டம் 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 B B B B டம் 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 பி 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 ஓ ஓ ஓ.
கிழவி என்ன வரத்துக்கு வாரா, இவளை இன்னைக்கே போட்டு தள்ளிடுவேன்.
தாலி கட்ட போறேன்.
இது தாலியா? இது சைக்கிள் செயின் மாதிரி இருக்கு.
தாலி நல்லா கனமா இருந்தா பொம்பளையால் ஊற விட்டு ஓட மாட்டாளுவே. கெட்டல கெட்டல கெட்டல.
இதுக்கு பேரு தாலியே கிடையாது, இது சைக்கிள் செயின். இதுதான் உங்க ஊர்ல தாலியா? யாத்தாடியோ, இதை கழுத்து போட்டா என் கழுத்து நொடிஞ்சிருமே.
கழுத்துல போட்டு கெட்டி தூக்கிட்டு போல. அவ உன் பஞ்சாதி அடிச்சு கொள்ளு. எவன் கேப்பான்?
சி, இந்த கிழவி இதையே சொல்லிட்டு நடக்காமா இந்த ஊரையே நாசம் பண்ணிட்டு இருப்பா போலயே. இந்த ஊரை விட்டு ஓடும்போது இந்த கிழவியை போட்டு தள்ளிட்டு ஓடிடணும்.
இது என்ன நெட்டவள்ளி கணக்கா இருக்கு?
நெட்டவள்ளி
ஏக்கா, என்ன பெத்த ஆத்தா வந்துட்டீங்களாட்டி? என்னைய காப்பாத்துங்கட்டி இந்த கிறுக்கன்ட்ட இருந்து. எக்கா காப்பாத்துங்கக்கா.
என்னட்டி அதுக்குள்ள கல்யாணம் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்க?
அரை அரைமண்டல் அக்கா, கல்யாணம் பண்ணலாம் ரெடி ஆகல. இந்த காட்டுவாசி பையனை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். இந்த பாருங்க, இந்த முடியை விரிச்சு போட்ட அந்த கிழவி தான் இதுக்கெல்லாம் உடந்தையா இருக்கு. விட மாட்டுக்காவோ, ஆள்கள் சுத்தி இருக்காவ, ஓட முடியல.
பரவாயில்லையே, குடும்பமே வந்துட்டு போல. நான் கூட என் பொண்டாட்டி குடும்பம் இல்லாம கல்யாணம் நடக்குமோன்னு கவலைப்பட்டேன். பொண்டாட்டியா? என்ன ஆச்சு? எட்டி 3 நாள்ல முடிச்சிட்டானா?
ஏக்கா என்ன பேசுதீங்க?
கல்யாணம் சொன்னேன்டி, கல்யாணத்தை சொன்னேன். வாங்க வாங்க, மனசார வாழ்த்திட்டு போங்க. வயிறார எலிக்கறி ரெடியாகுது.
யாத்தே எலி கறியாம்ல. ஏட்டி வா ஓடுவோம்.
பொண்ணு வீட்டு ஆளுவெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குவ. நல்லா வெளியே ஒருத்தர் முஞ்சும். அது சரி, நாங்க அசிங்கமா இருக்கோம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களோக்கா. ஆளு மண்டையும் பாரு.
ஏட்டி எல்லாரும் சேர்ந்து அவளை நைஸா தூக்கிட்டு ஓடிடுவோம். இல்லைன்னா அந்த கூட்டம் அவளை பிடிச்சு வச்சுக்கிடும். எப்படி இவளை கூட்டு போவேன்னு தெரியலையே, பயமா இருக்க. நம்மளையும் பிடிச்சு வச்சு ஆளாளுக்கு தான் தாலியை கட்டிவிட்டானா என்ன செய்ய?
ரொம்ப நினப்பு தான் உங்களுக்கு. நம்மளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கானுவோ. வாங்கக்கா நீங்க.
இருந்தாலும் சொல்ல முடியாதலாட்டி, என்ன செய்ய? அவன் கையில கயிறு மாதிரி என்ன வச்சிருக்காது, அடிக்கிறதுக்கு சங்கிலியா? அதுதான் தாலின்னு நினைக்கேன். சரி, நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரி நடிச்சு பொண்ணுக்கு பின்னாடி நின்று பொண்ணு அப்படி நைஸு தூக்கிட்டு போயிருவோம்.
ஆமாக்கா, அதான் கரெக்டு.
இந்த கல்யாணத்தை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்க இதை சந்தோஷமா நடத்தி வைக்க வந்திருக்கோம்.
அட சோத்துக்கு சித்த கூட்டம், ஒரு வாய் சாப்பிட்றதுக்காக என்னையே இவன் தலையில கல்யாணம் பண்ணி வைக்க அலையுதுவோல. எக்கா எக்கா என்னக்கா இப்படி பேசுதீங்க? எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை இருக்குலாக்கா, அதை மறந்துட்டேலாக்கா?
இவ என்ன மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கா. சரி சரி, நம்ம வந்து கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சா இவ நம்ம காப்பாற்றவே முடியாது. நம்ம எப்படியாவது அவங்களுக்கு சாதகமா நடிச்சிட்டு போயிருவோம்.
அதனால என்னம்மா, இன்னொன்னு பண்ணிக்கோ.
சை எப்படி பேசுது இந்த அக்கா? இவன் ஒருவேளை சாப்பாடு போடுதான்னு சொன்னோன்னே இப்படி மாறிட்டேலோக்கா. எக்கா நான் செத்தாலும் என் முறையில நீங்கள் யாருமே மிளிக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த காட்டு வாசிக்கு எனக்கு கல்யாணம் ஆகி இன்னைக்கு ராத்திரியே நான் பாருங்களேன் தொங்கிருந்தேன்.
அப்படிலாம் பேசாதடி, உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமா வாழு.
எப்பி அதில் போகிற செத்த சனியனுலா எல்லாம் இப்படி சேர்ந்து பேசுது போல, என்ன நடந்ததுன்னே தெரியலையே.
வாங்கம்மா வாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து நின்று கல்யாணத்தை நடத்தி வைங்க.
எல்லாரும் சீக்கிரம் வாங்க, தாலி கட்டணும்.
ஆ கேட்டு கேட்டு இரு, நாங்க பொண்ணுகிட்ட வாரோம்.
சி, என் பக்கத்தில் யாரும் வராதிங்க. உங்களெல்லாம் பார்த்து எனக்கு கோபமாக வருது. யாரும் என்கிட்ட பேசாதுங்க.
சும்மா கோவப்படாத, மாப்பிள்ளை நல்லா அழகா இருக்கான்.
ஏ கடவுளே, கண்ணை விஞ்ச பங்கஜக்கா, உன் கண்ணு சுத்தமாக போயிட்டா இவன் அழகா இருக்கானோ? சை என்ன பேச்சு பேசுதம்மா தக்கா.
பரவாயில்ல பரவாயில்ல, கெட்டி கெட்டி கெட்டிக்கன.
எதுக்கு தான் இதுவோ வந்துச்சுன்னே தெரியல. எல்லாம் மெண்டல் கணக்காக பேசிட்டு கிடக்குவோமா சை.
நெட்டவள்ளி எந்திரி எந்திரி எந்திரி.
பொண்ணு ஓடுது, பொண்ணு ஓடுது.
ஓடு டீ ஓடு.
நெட்டவள்ளி ஓடிரு ஓடிரு ஓடிரு.
எனக்கு எந்த பொண்ணு வேணும்?
விடாதல, அந்த பொண்ணை விட அந்த பொண்ணு நல்ல அழகா இருக்கா, பிடிச்சு வைல.
ஏ கடவுளே, ஒருத்தி தப்பிச்சா ஒருத்தி மாட்டிக்கிட்டால.
விமலா ஓடி வந்துரு.
நம்ம என்ன நம்மளையும் பிடிச்சிருவோம் போலே, ஓடிடுவோம். விமலா ஓடி வா.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாள் தூங்க மாட்டேன். அடிச்சு போட்டு ஓடியா. எல்லாவளும் ஓடுதாளுவ. உனக்கு பொண்ணே கிடையாது, நீ கல்யாணம் ஆகாம கிடந்து சாவு. நம்ம கொலவளுக்கு அப்படி ஒரு வாட்டி கல்யாணம்னா கடைசி வரைக்கும் உனக்கு கல்யாணமே பண்ணக்கூடாது. உனக்கு இனி கல்யாணமே கிடையாது. நல்ல அழு, இன்னையோட அழுது தீத்துரு. உனக்கு இனி கல்யாணமே கிடையாது.